வணக்கம், என் பெயர் மேகலதா விஜயராகவன். நான் திருமுல்லைவாயில்ல நாகர் 4வது தெருவுல இருக்கேன். என்னுடைய 28வது கொலுவிற்கு உங்களை எல்லாரும் அன்போடு அழைக்கிறேன். எனக்கு வந்து இந்த தீம் வச்சு கொலு வைக்கிறது, அதுல நிறைய சோசியல் மெசேஜ் சொல்றது, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து இந்த பொம்மைங்கள்லாம் வந்து நானே செய்யறதுக்கு ரொம்ப விருப்பப்பட்டு பண்ணுவேன். வாங்க என்னோட 28வது வருஷ கொலுவை பார்க்கலாம். வாங்க, முதல்ல செட்டியார் கடையில இருந்து ஆரம்பிப்போம். நம்ம ஒரு கடையில என்னென்ன எங்கெங்க எந்தெந்த இதுல இருக்குமோ அதை கரெக்டா அதை மென்ஷன் பண்ணி தனித்தனியா அடுக்கி வச்சிருக்கோம். அந்த காலத்துல செட்டியார் கடைன்னா அந்த கோணி பையில இருக்கும். இப்ப வந்து அதை நம்ம வந்து பேக்கெட் பண்ணி விற்கிறோம். அதனால ரெண்டு ரெண்டு முறையிலையும் கோணி பையில இருக்க மாதிரியும் வச்சிருக்கேன், பேக்கெட் பண்ணியும் வச்சிருக்கேன். கீழே வந்து நம்ம இப்ப ரொம்ப யூஸ் பண்ற அழகு சாதன பொருள்கள்னு தனியா ஒரு பிரிவுல வச்சிருக்கேன். பொம்மை செக்ஷன் தனியா இருக்கு. இந்த கடைக்கு வந்து நம்ம வண்டி நிறுத்துற இடத்தையும் நான் தனியா வந்து செப்பரேட்டா வச்சிருக்கேன். செட்டியார் கடையில வந்து மர சாமான் தனித்தனியா நம்ம இப்ப வாங்குற பர்னிச்சர்ஸ் எல்லாம் அப்படியே தனியா இருக்கு. அதுக்கு பக்கத்துல பாத்திரங்கள், மர பாத்திரம், மண் பாத்திரம், எவர் சில்வர் பாத்திரங்கள், அதற்கு மேல கலை பொருட்கள். இது வந்து எனக்கு எங்க வீட்டுல எல்லாரும் என் பசங்க எல்லாமே ஒவ்வொருத்தரும் எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணது. ஒன்னொன்னு ஒரு ஒரு இடத்துல இருந்து வாங்கின்னு வந்தது. அதுக்கு மேல இருக்கிறது எல்லாமே அந்த பொம்மைகள் எல்லாம் ஒரு 80 வருஷம் 90 வருஷம் ஆனது. எங்க மாமியார் அவங்க அம்மா யூஸ் பண்ண பொம்மைகள் அதெல்லாம் வந்து இங்க நான் வந்து காட்சிப்படுத்தி இருக்கேன். இது அங்க பக்கத்துல வந்து ஒரு பெரிய குதிரை, அது வந்து எனக்கு எங்க அண்ணா பொண்ணு வாங்கி கொடுத்தது. தெப்பக்குளம், தெப்பக்குளத்துக்கு முன்னாடி வந்து தூபால நாயகி பாவை விளக்கு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க அந்த பெரிய கோபுரம் நான் வந்து ஆசைப்பட்டு நான் என் கையாலேயே பண்ணது. பாக்ஸ் அட்டையில பண்ணி அதுல வந்து சாக் பவுடர்ல ஒர்க் பண்ணி வச்சிருக்கேன். பிரம்மாண்டமான பெருமாளுக்கு வந்து பிரம்மாண்டமா கோபுரம் வச்சாதான் அழகா இருக்கும்னு சொல்லிட்டு எங்க பார்த்தசாரதி பெருமாளுக்காக நான் பண்ண பிரம்மாண்டமான கோபுரம் இது. மேல பார்த்தசாரதி பெருமாள் தாயார், கீழே ராமானுஜர், இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஹனுமார், ஆஞ்சநேயர், கருடன் அவங்களோட இருக்காங்க. அதுக்கு பக்கத்துல திருவிடந்தை பெருமாள், கீழே அழகிரிவர், ராதாகிருஷ்ணர், ராம லக்ஷ்மணரோட இந்த பக்கம் வந்து பெரியாழ்வார் ஆண்டாளை தூக்கின்னு இருக்கார். ஆண்டாளோட மடியில வந்து கிருஷ்ணபிரான் சின்ன உருவமா இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கார். அதற்கு பக்கத்துல பாலா திரிபுர சுந்தரி. அதுக்கு கீழே சின்னதா ஒரு மலை, அங்க வந்து பெருமாளுக்கு வந்து உற்சவம் நடக்கிறது. இங்க கோபுரத்துக்கு முன்னாடியும் பெருமாள்.
தேருல வந்து உற்சவர் வந்து அழகா அலங்காரமா ஊர்வலமா வரார். அதற்கு முன்னாடி மாலை கடை, கடைகள் எல்லாம் இருக்கு. பெருமாளுக்கான பழங்கள் தட்டுல வச்சிருக்கேன். பறையில இருந்த சின்ன கொலுவை பாத்தீங்க. நான் உள்ள வச்சிருக்க நிறைய தீம்ஸ், அடுத்து சோசியல் மெசேஜோட நிறைய தீம்ஸ் எல்லாத்தையும் விளக்கமா சொல்றேன். எதையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமா இருக்கும் பாத்தீங்கன்னா. வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போலாம். உங்களை வரவேற்கிறது பாவை விளக்கு. இப்ப வீட்டுக்குள்ள போலாம். முதல் படியில முதல்ல இருக்கிற லக்ஷ்மி அயக்ரீவர், அதற்கு பக்கத்துல லக்ஷ்மி, நடுவுல வந்து விநாயகர், சரஸ்வதி, பெருமாள் தாயார். அடுத்த படியில சிவன், பார்வதி, தன்வந்திரி, லக்ஷ்மி நரசிம்மர், சஞ்சீவினி மலையை தூக்கின்னு இருக்க ஹனுமார், அதுக்கு பக்கத்துல பாண்டுரங்கன் ருக்குமாயி, உப்பிலியப்பன், அதற்கு பக்கத்துல சக்கரத்தாழ்வார், அதற்கு கீழே வேணுகோபாலர், பத்ராச்சலம் ராமர், சுருட்டப்பள்ளி, இது பார்வதி மடியில படுத்துட்டு இருக்க சிவன், பக்கத்துல அன்னபூரணி, அதற்கு பக்கத்துல படிப்பு அருளும் காயத்ரி தேவி, பக்கத்துல வெண்ணெய் வச்சுட்டு இருக்க கிருஷ்ணன். இந்த கிருஷ்ணனை வந்து அலங்காரம் பண்ணது நான் தான். இது வந்து ரிஷிகேஷ்ல இருந்து வாங்கின்னு வந்தேன். வரச்ச அந்த பொம்மை வந்து உடஞ்சு போச்சு. அதை ஃபுல்லா ஒட்டி அதுக்கு வந்து இப்ப நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். எதிர்க்க ஜன்னல்ல பிரம்மாண்டமா இருக்கிறவர் குருவாயூரப்பன், அதற்கு பக்கத்துல வெண்ணத்தாழி கிருஷ்ணன், பக்கத்துல இருக்கிறது பூரி ஜெகநாதர். இது நான் என் கையிலேயே பண்ணது. அதற்கு பக்கத்துல ஆண்டாள், ஆண்டாள் மடியில ரங்கமன்னார் படுத்துட்டு இருக்கார். ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஹனுமான். அதற்கு பக்கத்துல ஸ்ருங்கேரி சாரதாம்பாள், அதற்கு கீழே ஐயப்பன், பாலா திரிபுர சுந்தரி, குரியம்மன், பிரம்மா, மகாவிஷ்ணு, சிவன், ஸ்ரீதேவி பூதேவி சமேதரமா கருடன்ல இருக்கிற பெருமாள், திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள், ராகவேந்திரர், சிவன், பார்வதி, தவர கிருஷ்ணன், கிருஷ்ணன், ஆண்டாள், அவளுக்கு கீழே வந்து காமதேனு. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஆண்டாள் நான் வந்து இந்த பொம்மை வாங்கி நான் என்னோட கையிலேயே பண்ணது. ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு விதமா அலங்காரம் பண்ணுவேன். இந்த வாட்டி வந்து கிருஷ்ணனை பார்த்து ஏங்கின்னு இருக்க ஆண்டாள், திருப்பாவையோட நாயகி. அதற்கு கீழே அஷ்டலக்ஷ்மிகள், 8 பேரும் ரொம்ப அலங்காரமா அமர்ந்துட்டு இருக்கா. அதுக்கு கீழே சப்த கன்னிகள், அவளும் ரொம்ப ஜம்முன்னு இருக்கா. தசாவதாரம், தசாவதாரம் பெரிய பிரம்மாண்டமான தசாவதாரமும் அதுக்கு கீழே மினியேச்சர் மரத்துல தசாவதாரமும் வச்சிருக்கேன்.
பெரியவா, சாய்பாபா வீடு. முருகன் ஒரு ஒரு இடம் பண்ண லீலைகள் வந்து அப்படியே அறுபடை வீடு. அறுபடை வீடுன்ற பொசிஷன்ல வைக்காம அவரோட வயசுக்கு தகுந்த மாதிரி முதல்ல மாம்பழத்துக்கு கோச்சின்ற பழனி, சிவனுக்கு அருளிய சுவாமிமலை, திருச்செந்தூர், அடுத்து கல்யாணம் பண்ணினது திருப்பரங்குன்றம், அப்புறம் திருத்தணி பழமுதிர்ச்சோலை. அதுக்கு பக்கத்துல மாங்கனிக்கோசரம் கோச்சிண்டு போன முருகன். அதுக்கு பக்கத்துல நீங்க பாக்குறது அந்த 80 வருடங்கள் கடந்ததுன்றது எங்க பாட்டி அவங்கெல்லாம் யூஸ் பண்ணது. அது ரொம்ப பத்திரமா வச்சுருக்கேன். எல்லாமே வந்து 80 வருஷம் நான் எழுதியிருக்கேன். ஆனா கண்டிப்பா அது 90 வருஷத்துக்கு மேலதான் இருக்கும் அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாமே. இது பாலாடை வந்து எங்க அம்மா பால் சாப்பிட்ட பாலாடை. எங்க அம்மாக்கே வயசு வந்து 80. ரங்கநாதருக்கு பாதத்துல பூஜை பண்ணிட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி மணியில போட்ட துளசி மாடமும் விளக்கும். பின்னாடி வந்து மாப்பிள்ளை பொண்ணு, அதுல பீங்கான்ல இருக்கிறது 60 வருஷத்துக்கான பொம்மைகள். குட்டி மினியேச்சர் செட்டியார் செட்டிச்சி, குட்டி பூரி ஜெகநாதர், பழங்கள், அழகா ஒய்யாரமா விநாயகர் ஊஞ்சல்ல தொட்டில்ல சந்தோஷமா ஆடின்னு இருக்கார். எதிர்க்க வந்து அவரோட தம்பி, கீழே வந்து குட்டி லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர். மேல் படியில பிரம்மாண்டம், கீழ்படியில மினியேச்சர். வெண்ணெய் சாப்பிடுற கிருஷ்ணர் அழகா சிரிச்சுண்டு, அதற்கு பக்கத்துல காளிங்க நர்தனன், அதற்கு பக்கத்துல குட்டி முருகன். இந்த முருகன் நானே பண்ணது. அதற்கு மேல பெரிய முருகன். எல்லாம் பெரிய சைஸ், சின்ன சைஸ்.
அன்பருக்கு அன்பனே நீ வா வா முருகா, ஆறு படை வீடுடையாய் வா வா முருகா, இன்பமய ஜோதியே நீ வா வா முருகா, ஈசனுமை பாலகனே வா வா முருகா, உலகநாதன் மருகனே நீ வா வா முருகா, ஊமை கருள் புரிந்தவனே வா வா முருகா, எட்டு குடி வேலவாணி வா வா முருகா, ஏறு மயில் ஏறி நீ வா வா முருகா, ஐங்கரனுக்கு இளையவனே வா வா முருகா, ஆறுமுக வேலவனே வா வா முருகா, ஒய்யாரி வள்ளிலோலா நீ வா வா முருகா, ஓம்கார தத்துவமே வா வா முருகா, ஔவைக்கு உபதேசித்தவா நீ வா வா முருகா, அகில லோக நாயகனே வா வா முருகா, ஓடிவாணி ஓடிவாணி வா வா முருகா, அடிவாணி அடிவாணி வா வா முருகா, வா வா முருகா.
இந்த வாட்டி கிருஷ்ணராஜ்யம் அப்படின்றதுனால நிறைய கிருஷ்ணர் பொம்மைகள் பாப்பீங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திரௌபதி வஸ்திராபரணம். இது வந்து தனித்தனி பொம்மைய எடுத்து நானே வந்து செப்பரேட்டா அது ஒரு செட்டா வந்து ரெடி பண்ணது. ஏன்னா அதுக்குன்னு கடையில வாங்கல. அதற்கு பக்கத்துல வந்து கிருஷ்ணர் ராதையோட தாயம் விளையாடும் காட்சி, பின்னாடி நட்புக்கு இலக்கணம், குசேலரை கட்டி அணைச்சின்னு இருக்கார் கிருஷ்ணர். கோவர்தனகிரி மக்களை காப்பாத்துறதுக்கு மலையை விரலால
மக்களை காப்பாத்துற கோபிகளோட வஸ்திரத்தை எடுத்து அவர் பண்ண லீலைகள். அன்புக்கு.
அன்புதான் முக்கியம் என்பதை உணர்த்தும் ஒரு காட்சி. எவ்வளவுதான் நகை வச்சாலும் சரியா ஆகாத ஒரு தராசு ஒரு 2 இலை துளசி வச்ச உடனே சரியானது. அதுக்கு காரணம் அவங்க வச்ச அன்பு. அதற்கு மேல கிருஷ்ணர் அவரோட முகம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை மாதிரி நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி. அவரோட பெரிய லீலைகள், கீழே லீலைகள் சின்னதா இருந்தாலும் அவர் ரொம்ப பெரியவர். தட்சிணாமூர்த்தி சீராப்தி சயனம், ஒய்யாரமா மகாலட்சுமி காலமுக்க மகாவிஷ்ணு ஒய்யாரமா நர்த்தனமா படுத்துன்னு இருக்கார் அலங்காரமா. பக்கத்துல வெண்ணெய் வச்சிருந்த கிருஷ்ணர், அவர் வெண்ணெய் எடுத்துருவோமோன்னு பார்த்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். திருவள்ளுவர் மரப்பாச்சி, மரப்பாச்சிக்கு துணி வாங்கி நான் தான் அலங்காரம் பண்ணேன். அதற்கு பக்கத்துல ஆழ்வார்கள், 12 ஆழ்வார்கள். ராமாயணத்துல இருக்கிற கும்பகர்ணன், அவரை எழுப்ப எல்லாம் சாப்பாடு, வாத்தியங்கள், மணி எல்லாம் வச்சு எழுப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கார். நானும் வருஷா வருஷம் முயற்சி பண்றேன், அவர் தூங்கின்னு தான் இருக்கார், எழுந்துக்க காணோம். அடுத்தது நெற்றிக்கண் திருவிளையாடலோட ஒரு சிறந்த வசனம், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அந்த காட்சி வந்து இங்க பொம்மை வடிவத்துல இருக்கு. மகாபாரதத்தோட ஒரு கடோத்கஜ போஜன காட்சி, மாயா பஜார். முன்ன மாயா பஜார்னா சாவித்ரி, இப்ப பொம்மையில கடோத்கஜன் போஜன காட்சி ரொம்ப பிரியமா எல்லாராலையும் வாங்கப்படுறது. அந்த கடோத்கஜன் போஜன காட்சியை இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. திருக்கைலாயம், சிவன் பார்வதி குடும்ப சமேதரா நல்லா பனியில அமர்ந்துட்டு இருக்கா மாதிரி சிரிச்சுண்டு அமர்ந்துட்டு இருக்காரு. அதற்கு பக்கத்துல பத்ரி நாராயணர். அந்த நார்த் சைடோட அலங்காரம்ன்றதுனால அங்க கொஞ்சம் அந்த ஜிகினா இதுல வச்சு அவருக்கு கொஞ்சம் திரைச்சீலையும் கொஞ்சம் ஜிகினா மாதிரி போட்டிருக்கேன். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஓம் சக்தி பீடம்.
இப்ப நம்ம கிராமத்துக்குள்ள வந்திருக்கோம். கிராமத்து உள்ள வந்த உடனே அரச மரத்து பிள்ளையார சேவிச்சுட்டே நம்ம கிராமத்து உள்ள பயணம் செய்யலாம் வாங்க. ஒரு சின்ன பார்க்கு, அங்க பசங்க எல்லாம் விளையாடின்னு இருக்கா. பொம்மை கடை இருக்கு. இப்ப நம்ம தான் எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டா சாப்பிடுறோமே, அத வந்து நம்ம சாப்பிடக்கூடாதுன்றதுக்கோசரம் முருகன் இட்லி கடை, எல்லாரும் வந்து இட்லி சாப்பிட்டு இருக்காங்க. துணி கடை, பழக்கடை. வீட்டுல முதியோர்களை வந்து நம்ம கூட வச்சுக்கணும்ன்றதுனால முதியோர் இல்லம் தவிர்ப்பீர்னு எழுதிட்டு அது ஒரு சின்ன குடும்பம். பசங்களுக்கு பிடிச்ச ஐஸ் வண்டி கடை. அப்புறம் மாவு. இப்ப நமக்கு ரொம்ப முக்கியமா மாவு வீட்டுல அரைக்கிறோமோ இல்லையோ, மாவு எங்க கிடைக்கிறதோ போய் வாங்குறோம். அதனால மாவு, இட்லி கடை. பக்கத்துல கிராமம்னாலே நம்ம அம்மன் இல்லாம கிடையாது. நம்ம ஊர் அம்மன் பெரியபாளையத்தம்மன். இளநீர், நம்ம இளநீர் இப்ப வந்து எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு, கோக்கு பெப்சி அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு. அதனால இளநீர் சாப்பிடணும், நம்மளோட சோர்வு நீங்கன்றத நீங்க சொல்லணும்னு சொல்லிட்டு நீ இளநீர் கடை வச்சு அதை எழுதி வச்சிருக்கேன். முருகனோட தேர் கரகாட்டம் நடக்கிறது. விசேஷமா கரகாட்டத்தோட முருகன் வந்து தங்கத்தேர்ல பவனி வரார். காத்தால முதல் நாள் சாதத்தை கஞ்சி சாதமா தலையில வச்சுட்டு கிளம்புறாங்க விவசாயத்துக்கு. நாத்து நட்டு களை எடுத்து வளர்ந்துறது. நாத்து அறுக்குறாங்க, கதிர் அறுத்து கதிரை மாடு வச்சு மேல உழுது நெல்லு மேல உமி புடைக்கிறாங்க. நெல்லை வந்து மூட்டை கட்டி வண்டியில ஏத்தி அவங்க விற்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம சாப்பிடணும்னா எது முக்கியம்? விவசாயம். நம்ம இப்ப விவசாயத்தை பாக்குறோம். கிணறு இல்லாம கிராமம் இல்ல, பொது கிணறு. கிணத்துல இருந்து தண்ணி எடுத்துன்னு போறாங்க. பால் இப்பதான் பால்னா தண்ணி தானே இருக்கு. இங்க அங்க பாருங்க, சுத்தமான பசும்பால் கிடைக்கும். பால் பண்ணை, அதற்கு பக்கத்துல கிளை நூலகம். கண்டிப்பா ஒரு கிராமம்னா படிப்பு முக்கியம், அதுக்கு ஒரு நூலகம் வேணும். அதற்கு பக்கத்துல வந்து அப்துல் கலாம் ஐயாவோட ஸ்கூல். இத்தோட எங்க குட்டி கிராமம் முடியறது. இப்ப நீங்க பாக்குறது வந்து கல்யாண வைபவம். முதல்ல நீங்க இந்த ஜான்வாசம்லாம் இப்படி பொம்மையில பார்த்தாதான் உண்டு. இப்ப வந்து ஜான்வாசம் இல்ல. மாப்பிள்ளை அழைப்பு. கோவில்ல இருந்து மாப்பிள்ளைய வந்து சீர் வச்சு சத்திரத்துக்கு கூட்டுண்டு போறாங்க. மாலை மாற்றுதல், மாமா மேல தோள் மேல ஏத்தி பொண்ணு மாப்பிள்ளை மாலை மாத்திக்கிற காட்சி, மாமா மாலை மாற்றும் காட்சி. அதற்கடுத்து கல்யாணம். கல்யாணம்னாலே விருந்து இல்லாம கிடையாதே. வாங்க கல்யாண விருந்தை பாத்துடலாம். விருந்து சாப்பிட்டா கச்சேரி கேட்கணும், டான்ஸ் பார்க்கணும். கச்சேரியும் டான்ஸும் பார்த்தாச்சு. வாங்க இப்படியே நம்ம நம்ம தாத்தா பாட்டியோட 80ஆம் கல்யாணத்தையும் பார்த்துட்டு அவங்களோட ஆசீர்வாதத்தையும் நம்ம வாங்கிட்டு முடிச்சுக்கலாம்.
பேட்மிண்டன் விளையாடுறாங்க. ஏன்னா எல்லாம் இதே பார்த்தா கொஞ்சம் விளையாடணும்ல, நமக்கு அது ஒரு உடற்பயிற்சி மாதிரி. பேட்மிண்டன், அதற்கு பக்கத்துல கிரிக்கெட், அது பொம்பளை பசங்களுக்கு, இது ஆம்பளை பசங்களுக்கு. இதுக்கப்புறமா நான் வச்ச சோசியல் மெசேஜ், நம்மளோட உணவு வந்து எப்படி மாறி போச்சு, அது மாறினதுனால நமக்கு என்னென்ன பிரச்சனைகள், இதுல சின்ன சின்ன விஷயமா நான் எழுதி வச்சிருக்கேன். முதல்ல நம்ம சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல்னு சாப்பிட்டோம். இப்ப வந்து பீஸா, பர்கர், பிரெட், கையில வந்து எதுவும் ஒட்டக்கூடாது, அப்படியே பல்லுல கடிச்சு சாப்பிட்டு பழகிட்டோம். மோர், இளநீர், பானகம், பழச்சாறு, இதெல்லாம் வந்து இப்ப இருக்கிறவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. கோக்கு, ஃபேண்டா, பெப்சி இதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதனால வர பிரச்சனைகளை தான் நான் எழுதியிருக்கேன். புட்டு, எள்ளுருண்டை, கொழுக்கட்டை, சுண்டல், இதெல்லாம் வந்து உடம்புக்கு ஹெல்த்தியான விஷயம். ஆனா அதை விட்டுட்டு நம்ம வந்து கேக்கு, பிரெஞ்சு ஃப்ரை அதெல்லாம் பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். இதனால நம்ம அனுபவிக்கிற பலன் மருத்துவமனை. ஒரு பழமொழி இருக்கு, வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணியனுக்கு கொடு. நம்ம உடம்ப நல்லா பார்த்துட்டோம்னா டாக்டருக்கு கொடுக்க வேண்டாம். அதனாலதான் நல்ல பொருட்களை, உணவுப் பொருளை வாங்கி சாப்பிடணும்னு இருக்கு. இந்த மாற்றத்தினால நம்ம கொடுக்கிற மிகப்பெரிய விலை நம்மளோட உடல் நலம், அதனால நமக்கு ஏற்படுற மன அழுத்தம், இதனால நமக்கு பண விரயமும் நிறைய ஆறுது. அதுக்கு அடுத்த இது செல்போன். பசங்க கையில நம்ம செல்போன் கொடுக்கறதுனால என்னென்ன பிரச்சனை வருது. ஏன்னா பசங்க உள்ளேயே செல்போன் வச்சுட்டு இருக்கிறதுனால வெயிலே படுறது இல்ல. வெயில் படாததுனால விட்டமின் டி கம்மியாருது. விட்டமின் டி கம்மியாச்சுன்னா எல்லா பிரச்சனையுமே வரும். பசங்களுக்கு வந்து ஓடி ஆடி எந்த வேலையும் பண்ணாததுனால உடல் பருமன், சின்ன வயசுலயே உடல் பருமன் வர்றது, பிடிவாத குணம் ஜாஸ்தியாருது. அதனால பசங்களை வெயில்ல விளையாட விடுங்க. முன்னாடி ஸ்கிப்பிங் விளையாடுவாங்க, பால் விளையாடுவாங்க, நொண்டி பாண்டி அதெல்லாம் இப்ப இருக்கிற பசங்களுக்கு தெரியுமானே தெரியல. அதெல்லாம் விளையாடினா விட்டமின் டி பற்றாக்குறை கண்டிப்பா கம்மியாகும். இந்த ஹாஸ்பிட்டல்லயே வந்து நான் வந்து சின்ன மெசேஜ் வச்சிருக்கேன். இருக்கும் வரை ரத்த தானம், இறந்த பின் உறுப்பு தானம், கண் தானம் செய்யுங்கள், எல்லாம் மெசேஜ் வச்சிருக்கேன். ஆனா அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளோட தாத்தா பாட்டி தலைமுறை, அவங்க வந்து இந்த மாதிரி உறுப்பு தானம், கண் தானம் அதெல்லாம் அந்த காலத்துல இல்ல. இப்ப இதெல்லாம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்றதை விட அதுக்கு அவசியம் இல்லாம அவங்கள மாதிரி நம்ம வாழ்ந்தா இதுக்கான வாய்ப்பே நமக்கு இல்ல. அடுத்து முன்ன நம்ம அம்மாக்கள்லாம் செய்த வேலைகள், ஆட்டுக்கல், அம்மிக்கல், உரல் எல்லாம் இப்ப மிக்சி ஒண்ணு எல்லாத்தையும் பண்ணிடுது. ஆனா அதனால நம்ம பண்றோம் பாருங்க வேலை, அதெல்லாம் இப்ப நம்ம என்ன பண்றோம்னா இப்ப கரெக்டா உடற்பயிற்சி பண்றோம்னு போறோம். அங்க இருக்கிற விஷயங்கள் எல்லாமே அம்மியில அரைக்கிற மாதிரி, ஆட்டுக்கல்லுல ஆட்டுற மாதிரி, இந்த அரவையில அரைக்கிற மாதிரி, இதுதான் வந்து இப்ப உடற்பயிற்சி யோகான்னு நம்ம பண்றோம். அதுக்கும் நம்ம மாசம் பைசா கொடுத்துன்னு தான் இருக்கோம்.
அடுத்து பளு தூக்கணும், வெயிட் லிஃப்டிங். இப்ப போயிட்டு லேடிஸ் எல்லாரும் வெயிட் லிஃப்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த காலத்தோட வெயிட் லிஃப்டிங் பாருங்க. தலை மேல பானை எடுத்துன்னு போறது, தண்ணி குடம் தூக்கின்னு போறது, புல்லு கட்டு சுமக்கிறது எல்லாமே கால மாற்றத்தினால பைசா கொடுத்து இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். கீதோபதேசம், நம்ம எது நடந்தாலும் அது நம்ம நல்லதுக்கே நடந்ததுன்னு சொல்றதுக்கான ஒரு காட்சி. இதுல இருக்கிற தேர் வந்து நானே பண்ண தேரு. கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு வந்து கீதோபதேசம் செய்யறாரு. அதற்கு பக்கத்துல இருக்கிற கிருஷ்ணர் மீரா இந்த கிருஷ்ணரை பார்த்துதான் உருகி கண் மூடி கண்ணனை நினைச்சு பஜன்ஸ் பாடின்னு இருக்காங்க. அந்த பெருமாள் தாயார் தஞ்சாவூர் பெயிண்டிங் நானே பண்ணது. இதுக்கு கீழே திருப்பதி பிரம்மோற்சவம், கற்பக விருட்சம், சிம்ம வாகனம், அம்ச வாகனம், சூரிய பிரபை, கருட வாகனம், ஹனுமந்த வாகனம், சேஷ வாகனம், சந்திரபிரபை, கஜ வாகனம், குதிரை வாகனம். பக்கத்துல அம்பாள் அழகாக புடவை கட்டி அலங்காரமா நம்மளை எல்லாரும் ரட்சிக்கிறதுக்கோசரம் இங்க ஏழை பண்ணியிருக்கோம் அம்பாளை. அம்பாளோட கருணை நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம். பிரம்மாண்டமா யானை அவரு ஜம்முன்னு துதிக்க வச்சுட்டு எல்லாரையும் என் கொலுவுக்கு கூப்பிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். கீழே தெப்ப குளத்துல தாமரைகள்லாம் பூத்திருக்கு. முத்துல அலங்காரம் பண்ண விளக்கு வைக்கிறதுக்கான பீடம், ஜோதி எரிஞ்சுட்டு இருக்க கோலம், பெருமாள் பாதம், தாயார் பாதம், தூபாலநாயகி குட்டி, தூபாலநாயகி பெரிய விளக்கு, அம்சத்தோட அம்சமா பெரிய விளக்கு, தாமரையில சிரிச்சுட்டு இருக்க கிருஷ்ணர், பிளாஸ்டிக் பொம்மையில நான் அலங்காரம் பண்ணது குழந்தை கிருஷ்ணர் அழகா சிரிச்சுட்டு இருக்கார்.
ஆத்மா ராமானந்த ரமண அச்சுத கேசவ ஹரி நாராயண. ஆத்மா ராமா ஆனந்த ரமண அச்சுத கேசவ ஹரி நாராயண. பவ பயஹரண வந்தித சரண ரகுகுல பூஷண ராஜீவலோச்சன ஆத்மா ராம ஆனந்த ரமண அச்சுத கேசவ ஹரிநாராயண ஆதிநாராயண அனந்த சயன சச்சிதானந்த ஸ்ரீ சத்யநாராயண ஆத்மா ராம ஆனந்த ரமண ஆனந்த ரமண ஆனந்த ரமண.
பார்த்துட்டு இருக்க ராதாகிருஷ்ணர் ஒரு சின்ன சின்ன போஸ்டர் என் கையில கிடைச்சது. அதை பெருசு பண்ணி தஞ்சாவூர் பெயிண்டிங்கா பண்ணியிருக்கேன். இதுல இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் கோல்டு ஷீட். ராதா கிருஷ்ணர் நார்த் இந்தியன் ஸ்டைல்ல இருக்காங்க. ராதைக்கு வந்து கிருஷ்ணர் வந்து தலா அலங்காரம் பண்றாங்க. இப்ப இல்ல, அப்பவே இருந்திருக்கு போல இருக்கு பியூட்டி பார்லர். அதனால ரொம்ப அழகா தலைவாரி பின்றார் கிருஷ்ணர். ராதை நல்லா ஜம்முன்னு உக்காந்துட்டு இருக்கா. எத்தனை பேருக்கு கிடைக்கும் இத்தனை ஒரு குடுப்பனை? இவ்வளவு நேரம் நீங்க பார்த்த இந்த கொலுவை வந்து நான் மட்டும் தனியா வைக்கல. எனக்கு இது ஹெல்ப் பண்ணதெல்லாம் எங்க வீட்டுக்கு பக்கத்துல இவங்க எல்லாரோட உதவியோட தான் நான் இப்ப நீங்க பார்த்த அற்புதமான கொலுவை வச்சிருக்கேன். இந்த கொலுவை பார்த்து உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும்னு நான் நம்புறேன். உங்க எல்லாருக்கும் இறைவனோட அருள் கிடைக்கணும்னு நான் என்னோட அம்மன் கிட்ட வேண்டிக்கிறேன். உங்க எல்லாரோட ஊக்கத்தோட வேற ஒரு நல்ல தீமோட உங்களை நான் அடுத்த வருஷம் சந்திக்கிறேன். இதை பார்த்த எல்லாருக்கும் நன்றி.